அகரம் சூர்யா. ஸோ அகரத்தோட ஃபிஃப்டீன்த் இயர்ஸ் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நீயா நானா ஷோ, ஸோ விஜய் டிவியில் வந்து அந்த ஷோ மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரீசெண்டாக பார்த்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தோரு டாக்டர்ஸை வந்து உருவாக்கியிருக்காங்க அந்த அகரம் மூலிமா. அண்ட் then பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எக்ஸாக்டாக நம்பர் வந்து இன்ஜினியர்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஆறாயிரத்தி எட்நூறு ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ யாரெல்லாம் படிக்க முடியாமல் இருக்காங்களோ, முதல் அவங்க குடும்பத்திலே முதல் பட்டதாரி அவங்களெல்லாம் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலிமா சூர்யா வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்களாம் இப்போ வந்து நல்ல நல்ல பொசிஷனில் அவங்க லைஃப்பில் வந்து இன்ஜினியர்ஸ் ஆகும், டாக்டர்ஸ் ஆகும், பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியில், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சந்தோஷத்தெல்லாம் தாண்டி எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படின்றது வந்து, அது தொடர்ந்து பண்ண முடியுன்றது வந்து சூர்யா சார் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ ரீசெண்ட்லி நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு நான் ஃபேனாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். இப்போ நேற்றுக்கு இல்லை, டூ தௌசண்ட் ஃபைவ் கஜினி படத்துலேருந்தே நான் சூர்யா ஃபேன் தான். ஸோ இந்த விஷயம்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு ஃபீல் குட்டாக இருந்தது, ஹார்ட் வார்மிங்காக இருந்தது. நேற்று நடந்த அந்த விஜய் டிவியில் நடந்த ஷோன்னு பார்த்தேன். சார் ஒரு அம்மா வந்து சொல்லுவாங்க, என் பையன் என் கல் உடைச்சி நான் என் பையனை வந்து டாக்டர் படிக்க வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் மேலே படிக்க முடியாமல் போகுன்றப்ப சூர்யா சார் வந்து ஹெல்ப் பண்ணி இப்போ ஒரு டாக்டராக இருக்கார் அப்படின்றத காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு லாங் டேர்ம் கேப் அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து காட்டுறப்ப அவங்க டாக்டர் இருப்பாங்க, இவங்க அம்மா வந்து இப்போ சந்தோஷத்தோட ஆனந்த கண்ணில் பேசும்போது நீங்கள் எனக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப அவரை ப்ரைஸ் பண்ணி அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப எப்பா என்ன என்ன மாதிரி மனுஷன். ஸோ நிறைய பேர், மேபி நான் யாரையும் கம்பேர் பண்ணல, not at all, இருக்காங்க நிறைய பேர் ஆக்டர்ஸ் யாரா எல்லாருமே இருக்காங்க. பட் சூர்யா இந்த விஷயத்த பண்ணுறப்ப அவருக்கான அந்த ஒரு பேருன்றது வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷம் இருந்தது, ப்ரௌடாக இருந்தது. அண்ட் then பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அவங்க மட்டும் இல்லை நிறைய பேர், ஒரு பாட்டி பேசுனதாகட்டும், அந்த நிறைய ஒரு எமோஷ்னல் ஸ்பீச், ஸோ அந்த இதில் பார்க்குறதாகட்டும். இன்னொன்று வந்து நான் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, ஜஸ்ட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவ்வளோ அகரத்தை பற்றி தெரியாது. ஜஸ்ட் ஒரு அவர் பண்ணுறாரு, அதை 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 தாண்டி நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு அதுக்குள்ள அப்படின்றது தெரியும். பட் நேற்று அந்த விஜய் டிவி இதை பார்க்குறப்ப அது எவ்வளோ பெரிய ஒரு செயின் லிங்க், ஒரு பெரிய ஒரு ப்ராட் லிங்க்ன்றது எனக்கு அதை பார்க்கும்போது தோணுச்சு. ஏன்னா அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூட சேர்ந்து ஏகப்பட்ட பேர் வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் அடிக்கடி சொல்லுவார், இதில் இது வந்து நான் வெறும் வெறும் பாலம் தான் அப்படின்னு மட்டும் சொல்லுவார். பட் அதை தாண்டி அவர் தான் அது அவர் தான் அதோட சிஇஓ, அவர் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது. அவர் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பார், இப்போ எல்லாம் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த ஆரம்பித்த காலகட்டத்தை சொல்லியிருப்பாரு, நான் இல்லைனா கூட இந்த அகரம் ஃபவுண்டேஷன் வந்து ரன் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் விதை போட்டுட்டேன், கண்டிப்பாக அது ரன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்புறம் ரீசெண்டாக அந்த ஜவ்வாது மலை அதெல்லாம் பார்த்தேன். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் அந்த டீச்சர்ஸ்லாம் போய் அவங்களே வந்து அங்கே வந்து படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்காக போய் அவங்க போய் அந்த அந்த ஒரு சர்டைன் பீரியட் கேப்பில் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க டீச் பண்ணி அவங்கள அந்த கிராமத்துக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ அவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்களா, நம்ம ஜஸ்ட் ஒரு நார்மலாக தான் நினச்சோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கண்டிப்பாக Suriya sir வந்து எவ்வளோ தான் விஷ் பண்ணாலும் எவ்வளோ தான் வாழ்த்தினாலுமே அது பத்தாது. ரொம்ப பெரிய பெரிய விஷயம் இதெல்லாம். கண்டிப்பாக நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி சொல்லிட மாட்டோம், தலைவன் சொல்லிட்டு சொல்லிட மாட்டோம். எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப கரெக்டான ஒரு ஒரு மனுஷன் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஒரு ஐடியெல்லாம் வந்து அவர் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோம். இப்போ இருக்க கடேஷன் கரண்ட் ஜென்ரேஷனில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருப்பாங்க இன்ஸ்பிரேஷன் யாராவது இருப்பாங்க. இவரை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் then Karthi வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துட்டு அந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டு அவர் பேசுனதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் ஃபன்னியாக இருந்தது. அவர் வந்தாலே ஒரு மாதிரி ஃபன்னியாக தான் போச்சு. ஸோ நிறைய விஷயம் அது ஒரு பெரிய செயின் லிங்க்னு பார்க்குறப்ப தெரிஞ்சுது. ஒரு ஆட்டோக்கார் முதல் கொண்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் சூர்யா அதான் நீங்கள் வந்து சென்னை நோக்கி அகர அகரத்துக்காக வரீங்க அப்படின்னா அவர் ஃப்ரீயாகவே அகரம் நீங்கள் சொன்னால் போதும், அந்த ஆஃபீஸ்க்கு வந்து அவர் ஃப்ரீயாக கொண்டு போயிடுவாராம், அது சொல்லியிருந்தாங்க. ஒரு போஸ்ட்மேன் வந்து ஒரு கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த போஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே சேர்த்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வாலண்டியர்ஸ், ஸோ சமூகத்து மேலே அக்கறை இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதெல்லாமே வந்து இன் அவங்க சொன்ன விஷயம் தான், இண்டிவிஜுவலாக பண்ணால் சிம்பிளாக முடிஞ்சிடும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் தேவை அதை மட்டும் பண்ணிட்டு விட்டுறலாம். பட் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்டாக அதை பண்ணணும், ஒரு ஆர்கனைஸாக பண்ணணும், கண்டினியூஸாக அதை பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களோட அந்த வெல் பிளான்டு. அதை வந்து அகரம் இவ்வளோ டேஸாக பண்ணிட்டு இவ்வளோ இயர்ஸாக பண்ணிட்டு வருதுன்றது வந்து கண்டிப்பாக ஒரு வேற லெவல் விஷயம். இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ரீசெண்டாக ஒரு படம்லாம் வரப்போ வந்து நிறைய ஹேட்டர்ஸ் நிறைய ஹேட்ஸ் வந்து அந்த கமெண்ட் செக்ஷன் ஆகட்டும், சும்மா சும்மா அவரை திட்டி போடுறது கமெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்குறப்ப இந்த இப்படிப்பட்ட ஒரு மனுஷனடா நீங்களாம் வந்து இப்படி திட்டுறீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கண்டிப்பாக அதான் இந்த டென் இயர்ஸ் டென் இயர்ஸாக இட்டு கொடுக்காம இருக்காங்க, அதெல்லாமே தாண்டி இந்த இட்டு அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, மார்க்கெட் எதை பற்றியும் க கவலை இல்லை, நான் ஒரு தனி ரூட்டில் போயிட்டுருக்கேன், நான் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் நான் படிக்க வச்சிட்ருக்கேன், ஸோ அப்படின்றது அது அது ஒன்றே போதும் அவருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமா இதெல்லாமே செகண்டே தான் எனக்கு தெரிஞ்சு. அந்த ஒரு மனுஷனுக்கு இது ஒன்றே போதும், லைஃப் லாங் பேசும். அவர் கண்டிப்பாக அவருக்கு எவ்வளோ விஷ் பண்ணாலும் பத்தவே பத்தாது. ஒரே விஷயம் தான் சொல்லிக்கிறேன், அவருக்கு ஃபேனாக இருக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Love you Suriya sir.